உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யாரவர் தலைவன் அன்னவருக்கே சரண் நாங்களே என்ற கம்பநாட்டாழ்வாரின் வாழ்த்தை மனதிலே வைத்து மதுரை இலக்கிய பேரவை, சன்சரன் சமூக மற்றும் கல்வி நல அறக்கட்டளை, JCTV இணைந்து வழங்குகின்ற உன்னதமான குறும்பட்டிமன்ற திருவிழாவிலே ஒரு அற்புதமான தலைப்பிலே இன்றைக்கு அறிஞர் பெருமக்கள் வாதிட இருக்கிறார்கள். சகோதர பாசத்தில் விஞ்சி நிற்பவன் பரதனா லட்சுமணனா? ஒரு அற்புதமான தலைப்பின் கீழாக அறிஞர் பெருமக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் என்று அற்புதமாக பாரதி பதிவு செய்கிறார். கம்பன் என்பவனை ஒரு மானுடனாக பார்க்கின்ற ஒரு உன்னதம். கம்பராமாயணத்திலே முழுவதுமாக சகோதர பாசத்திற்கு பல்வேறு இடங்கள் இருந்தாலும் இந்த இடத்திலே ராமன் என்கிற அந்த கதாநாயகன், ராமனது வாழ்க்கையை சொல்வதனாலே அது ராமாயணம், ராம அவதாரம் என்று சொல்லுவார்கள். அந்த நிலையிலே சகோதர பாசம் கம்பனுடைய அற்புதமான வைர வரிகளிலே இருந்து பல்வேறு சான்றுகளை வைப்பதற்காக ஒரு இளைய பட்டாளம் காத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கம்பனை பேச வேண்டும் என்று சொன்னால் வயது முதிர்ந்தவர்கள் தான் பேச வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல கம்பன் கழகங்கள் தொடர்ந்து வந்தவர்களையே மீண்டும் மீண்டும் வரவழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணத்தை பார்க்கிறோம். ஏதோ அப்பப்ப ஊறுகா மாதிரி தொட்டுக்கிற மாதிரி இடையில புதுசா ஒருத்தரை அறிமுகப்படுத்திட்டு நாங்களும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். சில நேரங்களில் 12 மாசத்துக்கு முடிவு பண்ணிடுவாங்க. அப்படித்தான் கம்பன் விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் தேசத்து இளைஞர்களும் கம்பனை பேசுவார்கள், அவர்களிடத்திலும் கம்பனை குறித்த சிந்தனை வரும் என்பதை சொல்லுகிற ஒரு அற்புதமான முயற்சியை மதுரை இலக்கிய பேரவை எடுத்திருக்கிறது. அதிலே பரதன் தான் என்று சொல்வதற்காக அவருக்கும் இலக்கியத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இங்க இருக்கிற யாரும் தமிழ் இலக்கியம் படித்தவர்கள் அல்ல, என்னை தவிர மற்றவர்கள் எல்லாம் தமிழ் இலக்கியம் படித்தவர்கள் அல்ல. ஆனால் பரதனை முழுமையாக சுவாசித்தவர்கள். பரதனே என்று சொல்வதற்காக ஒரு தனியார் நிறுவனத்திலே ஒரு மனவள கலையை பயிற்றுவிக்கிற பயிற்றுனராக இருக்கின்ற செல்வன் ஜோதி பிரகாஷ் அவர்கள் வந்திருக்கிறார். அதுக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்கார், நம்ம இதயத்துக்கெல்லாம் மருந்து போடுவார். அவர் எங்க தமிழ் ஆசானுடைய பிள்ளை. எனக்கு அவங்க அப்பா தான் தமிழ் ஆசிரியர். நான் இவ்வளவு தமிழ் பேசுறேன்னா அவங்க அப்பா தான் காரணம். மரியாதைக்குரிய ஜெகநாதன் அவர்களுடைய அருமை புதல்வர் திருமலை முருகன் அவர்கள் அங்கே வந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும். இந்த பக்கம் பார்க்கிறேன், ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றுகிற அருமை சகோதரர், எங்க அற்புதமான செல்ல பிள்ளை, போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அருண்குமார் வந்திருக்கிறார்.
அவருக்கு பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, அவர் பல்துறை வித்தகர். அவர் கணக்கும் பண்ணுவாரு, கணக்கும் பார்ப்பார். அப்படி கணக்கு பார்க்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அக்கௌண்டன்ட் மரியாதைக்குரிய காளீஸ்வரன் இருக்கிறார். அப்ப பாருங்க, இப்படி ஒரு அணியை பார்த்திருப்பீங்களா? வித்தியாசமான அணி, வித்தியாசமான சிந்தனைகளோடு இதோ வருகிறது பரதனே என்கிற அணி தொடங்குகிறது. வாங்க ஜோதி பிரகாஷ்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று கணியன் பூங்குன்றனின் வார்த்தைகளிலிருந்து எனது உரையை துவங்குகிறேன். சகோதர பாசம் வந்து பரதனுக்கா இலக்குவனுக்கா இல்ல லக்ஷ்மணனுக்கா? லக்ஷ்மணன் சொன்னதா பாதி பேருக்கு தெரியும். எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தா ராமன் கூட லக்ஷ்மணன் இருந்தனாலதான் ரொம்ப பெரிய பாசம் வச்சுட்டாருன்னு நினைச்சிட்டான். பாதி பேர் பரதன் பக்கமே நம்ம பார்க்கல. தெரியும், ஓரளவுக்கு தெரியும் பரதனை பத்தி. பரதன் கூட இருந்தாரு, அரசர் ஆண்டாரு, எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு சில உண்மைகளை வந்து ஐயா சொன்ன மாதிரி, நடுவர் ஐயா சொன்ன மாதிரி, கம்பர் வந்து கம்ப ராமாயணத்துல பரதனை எங்கெல்லாம் தூக்கி பிடிக்கணுமோ அந்த இடத்துல பிடிச்சிருக்காரு. அதை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். முதல் தடவையா கைகை வந்து ராமானி வந்து உடனடியா வந்து வனவாசம் போனோம் அரசை விட்டுட்டு அப்படின்னு சொன்ன உடனே ராமன் நேரா வந்து தன் தாய் கோசலை கிட்ட போய் சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த தாய் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஒரே விஷயம்தான், மும்மையினும் நிறைகுலத்தான் நின்னினும் நல்லவன் அப்படின்ற முதல் விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே உன்னை விட 3 மடங்கு நல்லவன் பரதன், அவன் அரச ஆளலாம், தப்பு கிடையாது, நீ போகலாம் ராமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி முதல்ல 3 மடங்கு பெரியவன் சொல்லி சொல்றாங்க.
சபாஷ்
சரி, கோசலை சொல்லிட்டாங்க, கிளம்புவோன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. கிளம்பி வனவாசம் போன உடனே இந்த விஷயம் வந்து பரதனுக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஊர் உலகம்லாம் என்ன பேசிட்டாங்க அப்படின்னா, பரதன் சொல்லி தான் இந்த விஷயம் நடந்துச்சுன்னு சொன்ன உடனே இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே தன் தாய் கையை பார்த்து கேட்கிறான், நீலாம் ஒரு தாயா, என் அண்ணனை நீ வந்து இப்படி அனுப்பிட்டியே, நீலாம் ஒரு தாயான்னு யாரா கேட்பாங்களா?
சபாஷ்
தாயை வணங்குவோம், ஆனா அதே தாய் தப்பு செஞ்சவொடனே இந்த சகோதர பாசம் எங்க இருக்குன்னு பாருங்க. சரி, சொன்ன உடனே அண்ணனை பாக்குறதுக்காண்டி திரும்பி வனவாசத்துக்காண்டி காட்டை நோக்கி போறாரு. போய்கிட்டு இருக்க போது குகனுக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருச்சு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பரதன் வந்து போர் தொடுக்க வந்துகிட்டு இருக்காரு இங்க அப்படின்னு சொன்ன உடனே குகன் நிக்கிறார். குகன் நின்ற உடனே குகன் வந்து செய்தியை வந்து ராமனுக்கு அனுப்புறார். ராமனுக்கு அனுப்புன உடனே அங்க சீதையும் லக்ஷ்மணனும் இருக்கான். அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி லக்ஷ்மணனும் தப்பா தான் எடுத்திருக்காப்ல பரதனை. உடனே அவரு இந்த இடத்துக்கு வந்துட்டானா, நம்மளை எங்கேயுமே நிம்மதியா இருக்க விட மாட்டான் போல பரதன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே சீதை நிப்பாட்ட சொல்றாங்க, தம்பி கோவப்படாதீங்க, பரதன் என்னைக்குமே நம்ம மேல போர் தொடுக்க வரவே மாட்டான் தம்பி அப்படின்னு இருக்காரு. இதை கேட்ட உடனே அதை எப்படி நீங்க ஆணித்தனமா சொல்றீங்க அப்படின்னா, உனக்கும் பரதனுக்கும் வந்து ஒரே வித்தியாசம் தான். ராமன் அதாவது உன் அண்ணன் வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டானா எதுக்கு அண்ணான்னு கேட்டுட்டு செய்யறவன் நீ, எதுவுமே கேட்காம செய்யறவன் வந்து பரதன், அதனால நீ அந்த இடத்துல அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
சபாஷ் சபாஷ்.
கடைசியா ஒரே விஷயம், ராமன் லக்ஷ்மண் சொல்றாரு. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சுக்ரீவனுக்கும் வாலியனுக்கும் பிரச்சனை வருது. சுக்ரீவன் பக்கம் ராமன் நிக்கிறாரு. எனக்கு அந்த ஆட்சி வேணும் சுக்ரீவன் கேட்ட உடனே வாலியை கொல்லணும்னு சொல்லி சொல்றப்ப லக்ஷ்மணன் கேட்கிறாரு ராமன் கிட்ட, அண்ணா சுக்ரீவன் வந்து தான் சொந்த அண்ணனையே கொல்லணும்னு சொல்றான், இவனை எப்படி நம்ம நம்புறதுன்னு கேட்ட உடனே ராமன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது, எந்த வயிற்றில் பிறந்தார்கள் எல்லாம் ஒந்தாய் பரதன் பெரிதும் உத்தமன் ஆவதுண்டான்னு சொல்லி சொல்றாரு. அதாவது என் வயிற்றுல பிறக்காட்டாலும் என் கூட பிறக்காட்டினாலும் என்னோட ஒரே கருவுல இல்லாட்டினாலுமே என் பரதன் வந்து எனக்கு வந்து அந்த இடம் வேணாம், என் ராமன் எங்க அண்ணன் இருக்கிற இடம் பெருசுன்னு சொல்லி சொன்னான் பாத்தீங்களா, அப்ப அவன் எவ்வளவு பெரிய மனுஷனா இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பரதனை வந்து கம்மன் எந்த பக்கமெல்லாம் தூக்கி உயர்த்தணுமோ அப்படிலாம் தூக்கி உயர்த்திருக்காரு. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம்னா இந்த காலத்துல இந்த பரதன் மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னா இருக்காங்க, ஆனா அதை வெளி காட்டிக்கிறலன்னு நான் சொல்றேன். ஆனா சகோதர பாசத்துல என்னைய பொறுத்த வரைக்கும் பரதன் தான் சகோதர பாசத்துல மிஞ்சிட்டாருன்னு சொல்லி சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக, பொதுவா கம்பன் ரொம்ப அழகான வார்த்தைகளை கொடுத்திருப்பான். அவர் அழகா எடுத்து வச்சாரு பாருங்க. கோசலை என்ன சொன்னாங்க, ஒரு பெத்த தாயை போய் பரதன் எப்படி சொன்னா, அந்த ஒவ்வொரு காட்சியையும் நம்ம கண் முன்பாக அப்படியே கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் லட்சுமணன் தான் கூடவே இருக்கிறான். பேர் வைக்கும்போது கூட ராம லட்சுமணன் தான் பேர் வைப்பாங்க. ரெட்டை குழந்தை பிறந்துச்சுன்னா ராமன் ஒருத்தனுக்கு பேர் இருக்கு, ஒருத்தனுக்கு லட்சுமணன் வைப்பாங்க. ஏன் ராமன் பரதன் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஆனா அருண் விடுவாரா? அவர் லட்சுமணனை அப்படியே உள்ள போய் பார்த்து வந்திருக்கிறார். அப்படி ஆள்கிட்ட போய் நீங்க பேசலாமா? செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இதோ வருகிறார் அருண்குமார், வாங்க.
அவையோர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பரதனா லக்குவணனா இந்த கேள்வியே தப்புங்கயா. உசுருக்கு உசுரா உயிருக்கு உயிரா எல்லாத்துலயும் கூடயே இருந்த லட்சுமணனை வந்து நீங்க எப்படி கேள்விக்குள்ளாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க அம்மா சொன்னாங்கன்னு சொல்றாரு. இங்க மட்டும் சுமித்ரா தேவி என்ன சொல்றாங்க? ராமனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உன் உயிரை கொடுத்து காப்பாட்டுன்னு சொல்றாங்க.
சபாஷ்.
பாதத்தை வந்து மேல வச்சு நீ ஆட்சி பண்ணுன்னு சொல்லல, உயிரை கொடுத்து காப்பாத்த சொல்லியிருக்காங்க. உயிர் இருந்தா தானே மத்த எல்லாமே அப்படிங்கிற நம்ம சகோதரன் வாதத்துக்கு எதிர்வாதத்தை தொடங்கி இதுல பாத்தீங்கன்னா ராமன் கூடவே தொடர்றாரு. பாலிய பருவத்தில இருந்து கடைசி வரைக்கும் வந்து லக்குவணன் இருக்கிறார். இதுல வந்து ராமன் வந்து காட்டுக்கு போகணுங்கும் போது லக்குவணன் வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என் தமையனுக்கு துணையாக இருப்பேன் வராரு. சும்மா வந்து துணைக்கு வந்து இருக்கிறதுக்கு யாரு வேணா ஒரு வாயில் காவலர் கூட வந்திருக்கலாம். ஆனா அங்க பாத்தீங்கன்னா 14 வருஷம் தூங்காம, எப்படி ஒரு நாள் தூங்கலைன்னா அடுத்த நாள் நம்மளுடைய வேலையை சரிவர செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனம்.
தூங்காம.
14 வருடம் தூங்காமல் இருப்பதற்கு யாராவது தூங்காம இருக்கிறதுக்கு எனக்கு வர வேணும் நித்ரா தேவிட்ட போய் கேட்பாங்களா? பரதன் கேட்க வேண்டியதானே, கேட்கலையே.
அம்மா அவன் போய் நல்லா தானப்பா தூங்குனேன்.
அவர் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார், போற்றுதலுக்குரியது. ஆனால் வந்து இவர் கடுமையான வாழ்க்கையை கூடவே இருந்து வாழ்ந்திருக்கிறார் லக்குவணன். அப்ப பாத்தீங்கன்னா அவர் ஒரு பங்குன்னா அவருடைய மனைவி அதுக்கு மேல. அந்த 14 வருடத்தை நான் தூங்கிட்டே இருக்கேன், உண்ணாமல் கம்ப்ளீட்டா உறங்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் அதனால் தான் வந்து இவர் திறம்பட வந்து தனது பாதுகாப்பு வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறார் லட்சுமணன். இது வந்து இவருடைய நற்குணத்தை நீங்க பார்க்கலாம். அடுத்து இவருடைய வீரத்தையும் போர்க்குணத்தையும் பார்க்கணும்னா உலகத்தின் தலை சிறந்த வீரன் இன்றளவும் போற்றப்படுவது மேகநாதன். இந்திரஜீத் அப்படின்னு சொல்றாங்க சமஸ்கிருத மொழியில. ஜீத் என்றால் வெற்றி, இந்திரனை வெற்றி கொண்டவன் அப்படி என்று அதற்கு ஒரு பொருள் இருக்கு. என்ன ஒரு சிறப்பம்சம் பாத்தீங்கன்னா, உலகத்துல வந்து மூன்று விதமான தலை சிறந்த ஆயுதம் அப்படின்னு சொல்லப்படுற பிரம்மாஸ்திரம், வைணவாஸ்திரம், பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிற மூன்று விதமான ஆயுதங்களை தனது ஆளுமையில் வைத்திருந்த ஒருவன். அது மட்டும் இல்லாம நாகாஸ்திரம் போன்ற பற்பல அஸ்திரங்களை வைத்திருந்த ஒரு மாவீரன், மாயாஜால வித்தைகளின் வித்தகன். அப்படிப்பட்ட ஒரு வித்தகனுக்கு எதிர நிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லட்சுமணன் தான். ராமனுக்கு தோளோடு தோளா நின்னு கிட்டத்தட்ட தான் உயிரை விட்டுட்டாரியா ராமனுக்காக. அனுமன் ஒரு கதாபாத்திரம் இல்ல, சஞ்சீவி அப்படின்ற ஒரு பொருள் இல்லைன்னா லக்குவணன் இல்லை. ராமனுக்காக உயிர் நீத்தார். அப்ப இந்த கேள்வியே வந்திருக்காது பரதனா அப்படி என்று, இல்லைங்களா? சார், அதுக்கப்புறமும் உயிர் பெற்ற பிறகு அவர் என்ன செய்யறாரு? யார் அந்த இந்திரஜீத்தை கொள்கிறார்? மேகநாதன் அவ்வளவு மாயாஜாலங்களை செய்யும் போதும் அவரை கொள்வது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்குவணன் தான். கிட்டத்தட்ட 670 லட்சம் பேரை வந்து கொன்றுக்கான் ஒரே நாள்ல இந்த மேகநாதன். கிட்டத்தட்ட வானரம் அப்படிங்கிற ஒரு இனத்தையே 90% அழிச்சிட்டான். அப்படி ஒரு போர்க்காட்சிக்கு நடுவுல அவனை கொன்று ராமனுக்கு ஒரு பெரிய வெற்றியை தேடி கொடுத்தவன் லக்குவணனே. இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி நன்றி கூறி பாராட்டுகிறேன். நன்றி.
மிக அழகாக 14 ஆண்டுகள் அண்ணனை கண் இமை மூடாமல் பாதுகாத்தவன் லட்சுமணன். பரதன் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா 14 வருஷம் ஒருத்தன் தூங்காம இருப்பானா? ஒரு நாள் இளங்கோசாமிக்கு தெரியும், ராத்திரி 3:30 மணிக்கு மதுரை வந்து சேர்ந்தான். மறுநாள் பொழப்பு பூரா போச்சு, தலையெல்லாம் சுத்துது. விருவீடு பட்டிமன்றம் முடிச்சு வந்து நாங்க பட்டப்பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஒரு நாள் பட்டிமன்றம் முடிச்சு நம்ம அடுத்த நாள் வேலைக்கு போக முடியுமான்னா முடியாது. ஆனா ஒரு மனுஷன் 14 வருஷம் அதுக்கு வாய்ப்பு இருக்கா? திருமண முருகன் என்ன பாடுபட போறான்னு தெரியல. வாங்க,
லட்சுமணன் வந்து ரொம்ப சிறந்தவர் தான். அன்புல, பண்புல, பாசத்துல எல்லாத்துலயும் சிறந்தவர் தான், அதுல ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிட்டீங்க, பட்டிமன்றத்தை முடிச்சிடலாம்.
ஆனால் நீங்க கேட்டது என்னது? விஞ்சி நிற்பது.
விஞ்சி நிற்பது.
99.9% லட்சுமணன் வந்து பாசத்துல சிறந்தவர் தான். ஆனா பரிசு வாங்கினது, அது முதல் பரிசு ரெண்டாவது பரிசு இருக்குல்ல, அதுல முதல் பரிசு வாங்கினது பரதன் தாங்கய்யா.
ஆமா, ஓ 100க்கு 100.
நீங்க சொல்றீங்க லட்சுமணன் வந்து காட்டுக்கு போனாரு அப்படின்னு சொன்னீங்க. நீங்க தொழில்நுட்பம்னால சிசிடிவி கொண்டு போய் அங்க வச்சுட்டீங்க போல் இருக்கு.
இதே மாதிரிதான் பரதனும் வந்து ராமன் லக்ஷ்மணன் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரிதாங்க அங்கேயே வாழ்ந்திருக்காங்க.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இது எப்படி காவி ஆடை அணிந்து இருக்காங்களோ அதே மாதிரிதான் அங்கேயே வாழ்ந்திருக்காங்கய்யா.
மர உரி தரித்து. ம்
இவர் ஒன் சைடு மட்டும் பார்த்துட்டு லட்சுமணனை பத்தி சொல்றாருங்கய்யா.
ம்
பரதனின் பிறப்பும் சிறப்பும். முதலில் பிறந்தது ராமன், இரண்டாவது பிறந்தது பரதன்.
ம்
தசரதனின் மூன்றாவது மனைவியின் புதல்வன் பரதன்.
ம்
அன்பில் சிறந்தவன்யா. பாத பூஜை செய்யலாம், எல்லாரும் பலரும் பாத பூஜை செய்யறாங்க. ஆனா பாதுகை பூஜை செய்தவர் பரதன் தாங்கய்யா.
ஓ, பாதுகை பூஜை. சிறப்பு சிறப்பு.
இறைவனோட படைப்புல பரதனோட படைப்பு தான் படைத்தவனும் படித்தவனும் பெருசா ஆச்சரியப்படுறது வந்து பரதனுடைய படைப்பு தாயா.
ம்
இவர் சொல்றாரு, லட்சுமணன் செத்து போடுவாரு, ராமன் கூட இருக்கிறாரு, ராமன் சொன்னா அவர் இறந்துவாருன்னு சொல்றாரு. ஆனா ராமன் வரலைன்னா 14 வருஷம் கழிச்சு அந்த குறிச்ச டேட்ல குறிச்ச நேரத்துல வரலைன்னா நான் தீ குளிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப லட்சுமணனுக்கு விட பரதன் தாங்க சிறந்தவர்.
ம் ஆமா.
நான் இப்படி சொல்றேங்க.
ம்
இறுதியா எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க, காட்டுல இருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாம் வந்த பிறகு மக்களே பேசிக்கிறாங்க, என்ன ரெண்டு பேருமே பாசக்காரங்களா இருக்காங்களே, இதுல விஞ்சி நிற்பது யார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குமே போட்டி நடக்குது. அப்ப மக்கள் எல்லாருமே பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப மக்கள் வந்து கேமரா, அதான் சிசிடிவி கேமரா கொண்டு போய் நேரா வச்சு பரதனையும் பாக்குறாங்க, லட்சுமணனையும் பாக்குறாங்க. அவரும் மெலிஞ்சிருக்காரு, இவரும் மெலிஞ்சிருக்காரு, எல்லா விதத்துலயும் ஒன்னா இருக்கு. ஆனா கடைசியா அவங்க முகத்தை பாக்குறாங்க. அப்படி முகத்தை பார்க்கும்போது முகம் வாடி நிக்குது. லட்சுமணன் வந்து ராமன் கூட இருந்தார், அதனால முகம் வாடவில்லை.
ம்
ராமன் கூட இல்லாதனால பரதனோட முகம் வாடி நிற்குது. அதனால ரொம்ப விஞ்சி நிற்பது பரதனே என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை. ரொம்ப அழகா திருமலை முருகன் முகம் வாடணுமியா. முகம் வாடுறத தானே பார்க்கணும். கூடவே ஒருத்தன் இருந்தேன், ரொம்ப தூரம் தள்ளி ஒருத்தன் இருந்தான். இதுல யார் பெருசு? கூடவே இருக்கிறவனுக்கு அண்ணன் பக்கத்திலே இருக்கிறான், சேவகம் பண்ற வாய்ப்பு கிடைக்குது. ஆனா அண்ணனை நினைச்சே வாழ்றது பெரிய விஷயம் இல்லையா? அங்கதான் அவன் விஞ்சி நிக்கிறான்னு சொல்லியிருக்கார். ஆனா காளி அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர். வாங்க காளீஸ்வரன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சகோதர பாசத்தில் விஞ்சி நிற்பது பரதனா லக்குணா என்ற தலைப்பில், லக்குவன் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். பரதன் வந்து சீசனுக்கு வருவாரியா, பாலகாண்டத்தில் வருவார், அது யுத்த காண்டத்தில் வருவார்.
ஓ
ஆனால் லக்குவன் அப்படி கிடையாது.
ம்
குழந்தை பிறந்து 4 குழந்தைகளும் தொட்டியில் கிடையாது, 4 சகோதரர்களும் தொட்டியில் இருக்காங்க. பிறந்த அழுதுகிட்டே இருக்கான் லக்குவனன். வசிஷ்டரை கூப்பிட்டு தசரதன் கேட்கிற, என்ன அழுதுகிட்டே இருக்கான் பையன் அப்படின்னு அவனை தூக்கி ராமர் தொட்டிலே போடுங்க அப்படின்றாங்க. ராமர் தொட்டிலே போட்ட உடனே தான் அவன் அழுகி நிப்பாட்டுறான்.
ஓ
தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்.
ஓ ம்
கடைசி வரைக்கும் கூட இருந்தாரா இல்லையா? பாசத்தை 2 என்ஜினியரை போட்டுட்டு பாவம் பாடாப்படுத்த சிசிடிவி கேமராங்கிறாரு.
ஆமா, என்னென்னமோ சொல்றார்.
நான் ஆஞ்சநேயா காப்பாத்தவங்கள பாலகாண்டம் முதலே அவர் கூட வராரு.
ஆமா,
விஸ்வாமித்திரருக்கு யாகத்தை காப்பதற்கு போறப்போ பாத்தீங்கன்னா கம்பர் எப்படி குறிப்பிடுறாருன்னா, ரெண்டு பேரும் இமைகள் போல காத்தனர் அப்படின்றாரு. இமைகள் எப்படி சொல்றாருன்னா, கீழ் இமை வந்து லட்சுமணன் நின்றுகிட்டு ஒரே இடத்துல நின்றுட்டு பாதுகாப்பா இருக்கானா, ராமர் வந்து சுத்தி சுத்தி வராராம். இந்த யாகத்தை சுத்தி சுத்தி வராரு. மேலுமை கீழிமை அசையாது, மேலுமை அசைன்னு சொல்லி இமைகள் போல பாதுகாத்தனர் அப்படின்னு சொல்றாரு. பட்டாபிஷேகம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே சீறி பாய்ந்தது லட்சுமணன் தான். விதிக்கு விதி செய்வோம் அப்படின்றாரு. அதே சமயத்துல சிங்கத்தின் உணவை ஒரு நாய்க்கு கொடுப்பதா அப்படின்றாரு. அதே வனவாசம் போறப்போ சீதையை சமாதானப்படுத்தின ராம லக்ஷ்மணனை சமாதானப்படுத்தல. ஏன்னா அவருக்கு தெரியும் எப்படி காட்டுக்கு வருவான், விட மாட்டான் நம்ம அப்படின்ட்டு தெரியும். அதே மாதிரி வனவாசத்துல போறப்பமும் ரெண்டு பேருக்கு முன்னாடி சீதைக்கும் ஒரு லக்ஷ்மண ராமருக்கு முன்னாடி லக்ஷ்மணன் தான் போறாரு. ஏன்னா கல்லோ முள்ளோ தனக்கு முன்னாடி குத்துட்டோம், அதை எடுத்து போட்டு அவங்களுக்கு பாதுகாப்பா போவோம்னு சொல்லி தான் வராரு. அதே மாதிரி யமுனை ஆற்றங்கரை கடற்கரப்பும் சரி, மூங்கில வெட்டி கொடிகளால் கட்டி மிதவை செய்து கரையேற்றுறாரு. அதே மாதிரி சித்திரக்கூடத்துல பானசாலை கட்டுறப்பம் கூட அழகான ஒரு குடில் கட்டி தராரு, மூங்கில வச்சுதான் கட்டி தராரு. ராமரே வியக்கிறாரு, என்னடா இவன் நம்ம கூட தான் படிச்சவன், இந்த சிலபஸ் எல்லாம் நமக்கு சொல்லித் தரலையே, இவன் எப்படி இதெல்லாம் கத்துக்கிட்டான்னு வியக்கிறார். அதே மாதிரி மாயமான் வந்தப்பவும் சரி, சுக்ரீவன் வாலியை கொல்ல கூப்பிட்டப்பவும் சரி, ஜடாயு இறந்தப்போ துறவு நிலை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொன்னப்பவும் சரி, ஒரு அண்ணனா சகோதரனா மட்டும் இல்லை, அவரு நண்பனாய் மந்திரியாய் சேவகனாய் அடியனாய் இருந்து அவரை சமாதானப்படுத்தி சகஜ நிலைக்கு கூட்டிட்டு வர்றாரு. இந்த மாதிரி பரதன் வந்து அங்க இருந்துட்டு அது பண்ண முடியுமா? அதே மாதிரி யுத்த காண்டத்துல 2 முறை இறந்தது லட்சுமணனை மட்டும்தான். விபீஷணர் எரிஞ்சதுதான் வேலு. அந்த வேலை போய் தன் மார்பில் கொண்டு போய் வாங்கிக்கிறேன். விபீஷணை காப்பாற்றணும் என்ன இருக்கு? ஆனா அண்ணனை நோக்கி சரணாகதி அடைஞ்சவன் விபீஷணன். அவனோட சரணாகதிக்கு அர்த்தம் வேண்டும் என்பதற்காக தான் முன்னாடி போய் அந்த வேலை வாங்கி கொண்டு தான் இறந்து போகிறான். 2 முறை உயிர் பிழைத்தும் ராவணனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருந்தவன் லட்சுமணனே. எனவே லட்சுமணனே என்ற தீர்ப்பளிக்குமாறு தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமைக்குரிய பெரியோர்களே, ஒரு அற்புதமான மிகப்பெரிய ஒரு காவியத்தை, ராமாயணத்தை, ஒரு இதிகாசத்தை ஒரு 20 நிமிடத்திற்குள்ளே அடக்குவது என்பது இயலாத காரியம். அதனால் இந்த இடத்துல ஒரே ஒரு கருப்பொருளை மாத்திரம் கையிலே எடுத்துக்கொண்டோம். சகோதர பாசத்திலே விஞ்சி நிற்பது பரதனா லட்சுமணனா? இன்னொருத்தன் இருக்கான், அவனை எல்லாருமே மறந்துட்டோம். சத்ருக்னன் ஒருத்தன் இருக்கான். அவன் செய்த சேவை பெரிய சேவை. அதை வந்து நம்ம வந்து வெளியில சொல்றதே இல்லை. அதுக்கு ஒரு தலைப்பு தனியா வச்சிருக்கோம். அடுத்து வருகின்ற படைப்பரங்கங்களிலே அந்த தலைப்பிலே மாத்திரம் பேச இருக்கிறோம். இப்படி ராமாயணத்துல சகோதர பாசம், லட்சுமணே கூடவே இருக்கிறான். நம்ம பார்க்கிறோம். காளீஸ்வரன் சொன்ன மாதிரி பக்கத்துல போட்டோன்னதான் அழுகையே நிப்பாட்டினான்.
ராமன் காட்டுக்கு போற பொழுது பரதன் இல்லை, அது ஒரு செய்தி. முக்கியமா நாட்டை ஆள போறவனுக்கே செய்தி கொடுக்கல அந்த காலத்துல. எப்பேற்பட்ட வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. அன்னைக்கு வந்து செய்தியால் அவன் தாத்தா வீட்டுக்கு போயிருக்கான், கேகய நாட்டுக்கு போயிருக்கான், அவன் வரவே இல்லை, அவனுக்கு செய்தியே தெரியாது, நீதாண்டா ராஜாங்கிறாங்க. விதி வேலை செய்கிறது. ராமனோட லட்சுமணன் காட்டுக்கு வர்றான். கூட இருக்கிறதுனால ஒருத்தனுக்கு பாசம் அதிகமா இருந்துச்சா, இல்ல விலகியே இருந்தாலும் பாசத்தோட இருந்தானா? இப்போ ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. லட்சுமணனுக்கு இங்க பிரதானமா அருண் சொன்ன மாதிரி இந்திரஜித்து வர்றான். மண்டோதரி இருக்கா பாருங்க, மண்டோதரி. அவ இந்திரஜித்து போருக்கு கிளம்பும் போது சொல்றா, இந்திரஜித்து நீ உங்க அப்பாவுக்காக தேவையில்லாம போய் உசுர கொடுத்துறாரு. ஒரு தாய் சொல்றா. ஏன்னு கேட்டான். இல்ல நான் பார்த்து சொல்றேன் அம்மா, எனக்கு யாரால மரணம் என்பது உனக்கு தெரியும். எவன் ஒருவன் தன் சகோதரனை கண் இமை மூடாமல் பாதுகாக்கிறானோ, 14 வருடம் பாதுகாக்கிறான், அவனாலத்தான் எனக்கு மரணம் என்பது எனக்கு தெரியும். உடனே மண்டோதரி சொன்னா, அப்படி 14 வருஷம் அண்ணனை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தன் தான்டா லட்சுமணே. அப்ப இந்திரஜித்து சொன்னா, அந்த 14 வருஷம் முடிகிறதுக்கு இன்னும் 4 நாள் இருக்கு, அதுக்குள்ள லட்சுமணனை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு படைக்களத்திற்கு வந்தவன், போர்க்களத்திற்கு வந்தவன் இந்திரஜித்து. அப்படி 14 ஆண்டுகள் அண்ணனை இமை மூடாமல் பாதுகாத்த லட்சுமணன் அப்படி மேல போறார். இங்க நான் பார்க்கிறேன், பரதனை பார்க்கிறேன். பரதன் வருகிறான், பெரிய கூட்டத்தோட வர்றான். ராமனை அன்பினாலே சுவீகரித்துக் கொண்டவன் குகன் என்கின்ற அற்புதமான மனிதன். கங்கையிரு கரை உடையான், கணக்கிறந்த நாவாயான், கற்கானும் திண்மையான், கரைகானா காதலான் கம்பன் போடுறான். அப்பேற்பட்ட அன்பின் மிகுதியில் இருக்கக்கூடிய குகன் அவன் பார்க்கிறான், பரதனை பார்க்கிறான், யாரோ வர்றான், ராமனை திரும்ப ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேல நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்று என்னை ஏசாரோ. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கேன், வந்திருக்கிறவன் யாரு, ஏன்னா கையாலாகாதவன் இந்த உலகம் சொல்லிருமே அப்படின்னு பதறி போன குகன் சொல்றான். நீங்க பரதனை வந்து அம்மா வாழ்த்துனது ஒரு பக்கம் இருக்கட்டும், தாயை திட்டினது ஒரு பக்கம் இருக்கட்டும், ராமன் பாராட்டினது ஒரு பக்கம் இருக்கட்டும், லட்சுமணன் பாராட்டினது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாத குகன் சொல்லுகிறான், இவன் ராமனை விட உயர்ந்த நிலையிலே வைத்து போற்றப்பட வேண்டியவன் பரதன் என்று சொன்னதினாலே சகோதர பாசத்தில் விஞ்சி நிற்பவன் பரதனே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.